வணக்கம் மக்களே, நான் உங்க ஐவிசை.
அம்மா யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
ரசிகர்களின் அன்பை சுயலாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன். ஏகே கரெக்டாக தானே சொல்றாரு. சினிமாவில் நடிச்சோமா, வீட்டில் பிள்ளை குட்டிகளை பார்த்தாமா, சத்தங்கண்டாம இருந்தோமா, இல்லை நாட்டுக்கு நல்லது செய்து என்ன? நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா நீ சினிமாவில் நடிக்காமல் 15 வருஷம் சீமான் மாதிரி தனியாக நின்று போராடிட்டுல நல்லது செய்யணும்னு நான் சொல்லணும்.
அப்படி துப்பு.
சீமான் மீது வழக்கு பதிவு.
வழக்கு அது இல்லை என்றால் விடியாது கிழக்கு.
வழக்கு என்ன, வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு சொல்லி இருந்திருக்காருடா எங்க தலைவர் செந்தமிழன் சீமான்.
ஓடுறா வடிய.
நீ யாரு? எங்க காட்டுக்குள்ள எங்க மலை மாடுகளை மேய்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
Who are you?
எங்களுக்கு சட்டம் போட்டு தடுக்கிற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா?
Who are you?
உங்கள் ஓட்டு யாருக்கு?
யோசிக்காம சொல்லணும் சீமான்.
தலைவர் செந்தமிழ் சீமான் அவருக்கு தான் எங்கள் வாக்கு ஐயா. வெளிமாநில வாக்காளர்கள் தவறில்லை. இந்த மாதிரி கல்சட்டைகளுக்கு ஓட்டு போட்டு சீரழிஞ்சு செங்க சம்மந்தம் நடுரோட்டில் நின்னதுதான் தமிழர்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறு.
ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளவு விஷயங்கள் வந்து இயற்கை பத்தி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை
திருமாவளவன் சொல்லக்கூடாது. திருமாவளவன் முன்னாடி போயிட்டு இருக்காங்களா அந்த பழைய சமுதாய மக்கள், உன்னையே நம்பி இவ்வளவு பேர் ரோட்டில் காத்திருக்காங்களா, அவங்களுக்காண்டி நீ என்ன செய்ய போற திருமாவளவா?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
தெலுங்கர்கள் கட்சியாக மாற்றிவிட்டால் வேலுவுக்கு எவ்வளவு வசதி, வேலு சேகர் பாபுகளுக்கு.
அண்ணன் சீமான் அதை தான் சொல்லிருக்காரு. அண்ணன் சீமான் சொல்றது
யோசிச்சு பாருங்க. இங்க தமிழ் தமிழ் என்று பேசி பேசி கட்சி தொடங்குகிறீர்கள். இன்னைக்கு கட்சியில பவர்ஃபுல்லா இருக்கிறது பூரா தெலுங்கு பேசுறவங்க. கரெக்டாப்பா?
Correct sir.
வண்டி யூட்டன் உஷாராயிட்டான்.
தமிழர்கள் தற்கொலைகளை பாருங்க, பயம் எப்படிலாம் வேலை செய்யுது பாத்தியா பையா.
பைத்தியங்களா இருக்கு சார். சார்
படத்துல இருந்து வெளியே வாங்கடம் அந்த சினிமாவில இருந்து சீமான் பாருங்க மலையேறி மாடு மேய்க்கிறாரு. நான் வேணும்னா சாக்டரில் இறங்கி பண்ணி மேய்க்கலாமா?
ஆணியா புடுங்க வேணாம்.
அண்ணன் சொல்ல மாட்டாரு, சொன்னா செய்யாம விட மாட்டாரு.
சும்மா
மக்களின் முதலமைச்சர் அன்பு நண்பர் MK Stalin அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. அவர் புத்துணர்ச்சியோடு மக்கள் பணிக்கு திரும்பியதில் பெருமகிழ்ச்சி. ஆனந்தமான இந்த உரையாடலின் போது துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலினுடன் அதுக்கு ஒருத்தர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு திமுக வாரிசு அரசியலை விமர்சனம் பண்ணி டார்ச் லைட்டை வச்சு டிவி உடைச்சது எல்லாம் இப்படி மண்டி உண்மையில யாருக்கு ஓட்ட போட போறீங்க? அட மானங்கட்ட பேர இப்படி மண்டி போட்டு சுத்துதியாடா. இவர் அந்த ஊர் மு க ஸ்டாலின் நினைக்கிறேன். தமிழக வாக்காளர்களாகவும் 6.5 லட்சம் பீகார் மாநிலத்தவர். நீ வாக்காளராக மாத்திரு பார்ப்போம். பூத்துக்கு வந்தானோம்னா நம்ம அடிப்போம்டா.
சைக்கிளில் போகிற பிள்ளைங்க விட மாட்டேங்கானே. எனக்கு தான் ஜாதினா வேண்டாம். ரெண்டு மாதிரி பொண்ணுங்க நாங்கள் இருக்கா கோத்தா ஏன்டா வேறு ஜாதி பண்ணாலும் தேடுவேன். லவ்லி கோபால் என்கிட்ட வாங்கடா மயிர. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே இயற்ற கோரி தமிழ்நாடு முழுவதும். இவரே குண்டு வைப்பாராம், பின்ன இவரே எடுப்பாராம்,
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
இவரே கூட்டணியில இருந்து விடுவாராம், பின்ன கூட்டணியிலிருந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க கட்சிக்கு ஆதரவாக இவரே போராடுவாராம். ஒன்று இவர் லூஸாக இருக்கணும், இல்லை இவர் பேச்சை கேட்க நம்ம லூஸாக இருக்கணும். இவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க பாமர மக்கள் படிப்பறிவு இல்லாத அன்றாடங்காட்சிகளை தான் நம்ம சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக இவன் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும்போது அந்த மக்களுக்கு புரியும், இவர் மானங்கிட்ட ஈனங்கிட்ட ஈத்துற பையன். அகரம் உருவாக்கி 51 டாக்டர்கள். இதே மாதிரி விஜய் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காரு மக்களுக்கான சேவை. அவராவது ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி முடியாத பசங்களுக்கு படிக்க வச்சு இந்த மாதிரி 51 டாக்டர்கள் உருவாக்கியிருக்காரு. விஜய் என்ன செஞ்சிருக்காரு? உங்களை விசில் அடிக்க வச்சு பாலாபிஷேகம் பண்ணி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இப்போ உங்களை போஸ்டர் அடிக்க வைக்க அவர் முதலமைச்சராக்கிறதுக்கு தயாராக வந்திருக்காரு. இதை தவிர உங்கள் விஜய் என்னடா செஞ்சிருக்காரு? மானங்கிட்டவங்களா, திருந்துங்கடா.
மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு.